ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்களும் ஃபேமஸ் டெய்லர் ஆகணும் அப்படின்னா இப்படி ஒரு முறை ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான முறை தான். இப்போ நான் ப்ளவுஸ் பிட் வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை பாயிண்ட் இருக்குது அப்படின்னா நான் எண்பது பாயிண்ட் வந்து கிளாத் எடுத்திருக்கேன். எண்பது பாயிண்ட் கிளாத் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சுருக்கம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா ப்ளவுஸ் பிட்டில் நீங்கள் நல்லா தேய்ச்சி அயன் பண்ணி நீட்டாக எடுத்துக்கோங்க. எப்பயும் நமக்கு மடிக்கும் பொழுது நம்ம இந்த கரபாகம் தெரியுதுங்களா, இது வந்து நமக்கு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி மடிச்சுக்கிங்க. மடிச்சுட்டு ப்ளவுஸில் வந்து அடி பாட்டம் இருக்குங்களா, அடி பாட்டம் வந்து கிராஸாக இருக்குது. இதில் கொஞ்சம் லைட்டாக கிராஸாக இருக்கிறதுனால நான் ஸ்ட்ரைட்டாக இதே போல் ஒரு கால் இன்ச்சில் கோடு போட்டு இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா நமக்கு அடியில் வந்து ஏற்றம் இறக்கம் வரக்கூடாது. அதனால் எப்பயும் நீங்கள் இதே போல் ஒரு கால் இன்ச்சில் மார்க் பண்ணி இப்படி கட் பண்ணி எடுத்துருங்க. பிசுறு இருந்தால் இதே போல் கட் பண்ணி எடுத்துகிட்டு தான் நம்ம ப்ளவுஸ் கட் பண்ண நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு அளவு என்ன வைக்கலாம் அப்படின்னா, ப்ளவுஸில் எப்பயுமே நம்ம அடிப்பாட்டம் மடிச்சடிக்கிறதுக்கு ரெண்டு இன்ச் நீங்கள் ஃபுல் வாயில் ப்ளவுஸாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு இன்ச் அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். அடியில் மடிச்சடிக்க சரியாக நான் ஒரு ரெண்டு இன்ச் அளவு வச்சுக்கிறேன். ரெண்டு இன்ச் அளவு வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு. இந்த ப்ளவுஸோடைய இறக்கம் ஃபுல் இறக்கம் எத்தனை இன்ச் இருக்குன்னா பன்னெண்டு இன்ச் இருக்குது. அப்போ நான் மடிச்சடிக்க ரெண்டு இன்ச் விட்டுட்டேன். இப்போ ரெண்டு இன்ச் விட்டதுலேருந்து நான் சரியாக பன்னெண்டு இன்ச் அளவு வச்சுக்கிறேன். ப்ளவுஸோடைய இறக்கம் பன்னெண்டு இன்ச் அளவு வச்சு ஒரு மார்க்கு. அடியில் மடிச்சடிக்க நான் எக்ஸ்ட்ரா ரெண்டு விட்டுட்டேன். இப்போ அடுத்து ஷோல்டர் பிடிச்சு தைக்கிறதுக்கு நம்ம அரை இன்ச் விட்டுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன், அடுத்து இன்னொரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஷோல்டர் பிடிக்க அரை இன்ச் வச்சு மார்க் பண்ணியாச்சு. அடுத்து என்ன அளவு அப்படின்னா, இப்போ இந்த ப்ளவுஸோடைய ஃபுல் பாடி சுற்றளவு எத்தனை இன்ச் அப்படின்னா முப்பத்தெட்டு இன்ச் வருது. அப்போ முப்பத்தெட்டு இன்ச் பாடி சுற்றளவு ப்ளவுஸுக்கு நீங்கள் சரியாக கழுத்துடைய அகலம் ரெண்டே கால் இன்ச் வச்சிங்கன்னா ச கச்சிதமாக இருக்கும். இதே நீங்கள் நாற்பது நாற்பத்தி ரெண்டு அப்படின்னா நீங்கள் ரெண்டரை மூணு இதே போல் அவங்கவுங்க பாடி சுற்றளவுக்கு ஏற்ப நம்ம கழுத்தை அகலப்படுத்திக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் ரெண்டே கால் இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டே கால் இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து தையலுக்காக ஒரு கால் இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இவங்களுக்கு ஷோல்டருடைய அளவு வந்து எத்தனை இன்ச் இருக்குன்னா ரெண்டரை இன்ச் வருது. சரியாக இவங்களுக்கு ஷோல்டருடைய அளவு ரெண்டரை இன்ச் வருது. அப்போ ரெண்டரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து தையலுக்காக ஒரு கால் இன்ச்சில் அடுத்து ஒரு மார்க். இப்போ இவங்களுக்கு ஷோல்டர் அளவு கரெக்டாக வந்துடும். ஏன்னா எல்லாருமே ஷோல்டர் வந்து மூணு ரெண்டரை ரெண்டு கூட வைப்பாங்க. இப்போ அடுத்து ஆம்கோல் அளவு. ஆம்கோல் அளவு இவங்களுக்கு சரியாக எத்தனை இன்ச் வருது அப்படின்னா அஞ்சு இன்ச் வருது. அப்போ அஞ்சு இன்ச் வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கலாம்.
இதே போல் மார்க் பண்ணிவிட்டு அடுத்து இவங்களுக்கு வந்து ஃபுல் சுற்றளவு முப்பத்தெட்டு. அப்போ நம்ம முப்பத்தெட்டில் பாதி எத்தனை இன்ச்சுன்னு பார்ப்போம். இப்போ முப்பத்தெட்டில் பாதி சரியாக பத்தொம்போது இன்ச் வருது. அப்போ பத்தொம்போதில் பாதி எத்தனை இன்ச்சுன்னு பார்ப்போம். பத்தொம்போதில் பாதி நமக்கு ஒம்போதரை இன்ச் வரும் சரியாக. அப்போ ஒம்போதரை இன்ச் வருது. ஒம்போதரை இன்ச் சரியாக அளவு வச்சு இப்போ மார்க் பண்ணிக்கிறேன். இதே போல் மார்க் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தையலுக்காக ஒன்றரை இன்ச் நான் அளவு வச்சுக்கிறேன். தையலுக்காக ஒன்றரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து இதே போல் நம்ம ஸ்கேலில் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஒம்போதரை இன்ச் அளவு வச்சோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து இப்படி நேராக ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்குங்க. அடுத்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருந்தோம் பாருங்கள், அதுலேருந்து ஒரு கோடு மார்க் பண்ணிக்கிங்க. இதே போல் மார்க் பண்ணிவிட்டு அடுத்த அளவு நம்ம ஆம்கோல்லேருந்து அஞ்சு இன்ச் சரியாக அளவு வச்சோம். அப்போ அஞ்சில் பாதி ரெண்டரை இன்ச் அளவு வைங்க. ரெண்டரை இன்ச் அளவு வச்சு இது எதுக்கு அப்படின்னா அந்த ஆம்கோல் நம்ம வளைவு எடுக்கணும், அதுக்காக தான். ரெண்டரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு இதுலேருந்து எத்தனை இன்ச் வருது அப்படின்னா நாலு இன்ச் அளவு வருது. அப்போ நாலில் பாதி ரெண்டு இன்ச் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு இங்கேருந்து எத்தனை இன்ச்சு நான் வைக்கிறேன் அப்படின்னா சரியாக ஒன்றே கால் இன்ச் வச்சு வளைவுக்காக சரியாக நான் பேக் பார்ட்டில் ஒன்றே கால் இன்ச் அளவு வைக்கிறேன். ஒன்றே கால் இன்ச் அளவு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆம்கோல் சுருக்கங்கிறது வரவே வராது. இதே ஒன்றரை ரெண்டுலாம் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு சுருக்கம் பின்னாடி பஃப்னு தூக்கும். இப்போ நான் ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணி வளைவு வச்சிட்டேன். இப்போ கழுத்துடைய சரியாக பின் கழுத்துடைய இறக்கம் எனக்கு எத்தனை இன்ச் வருது அப்படின்னா எட்டு இன்ச் வருது. எட்டு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக மேலே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இவங்க சரியாக வந்து கழுத்தோடைய அளவு வந்து ஒரு எட்டே கால் இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுனால நான் எட்டு இன்ச்லேயே கரெக்டாக நான் மார்க் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக இறக்கம் வச்சுக்கிறேன். உங்களுக்கு இறக்கம் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் மேல் கோட்டில் மார்க் பண்ணிக்கலாம். இறக்கம் கொஞ்சம் வைக்க சொன்னாங்க அப்படின்னா நம்ம கீழே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதே போல் பாசேப்பில் நான் வரைஞ்சி எடுத்துக்கிறேன். வரைஞ்சி எடுத்துட்டு இந்த இடத்துல ஒரு கால் இன்ச்சில் ஒரு புள்ளி மாதிரி வச்சு இதே போல் ரவுண்ட் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு கழுத்து அகலம் மீடியமாக கேட்டாங்க அப்படின்னா அந்த பாசேப்புக்குள்ளேயே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே வந்து கஸ்டமர் வந்து கழுத்து கொஞ்சம் பின்னாடி அகலம் கேட்டாங்கன்னா இந்த ஷேப்பில் கொண்டு வாங்க. இந்த கோட்டை தாண்டி இப்படி லைட்டாக இப்படி கொண்டு வந்துடுங்க. நீங்கள் மேலேருந்தே வந்து ஷோல்டர் தெரியுதுங்களா, ஷோல்டர் மேலேருந்தே கழுத்தை அகட்டக்கூடாது. இப்போ நான் மேலே ரெண்டே கால் இன்ச்சு வச்சு கீழே ரெண்டரை இன்ச்சு வச்சு அளவு வச்சு இதே போல் இப்படி அகட்டி கொண்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அப்படி அகலம் கேட்டாங்க அப்படின்னா லைட்டாக இப்படி அகட்டி கொண்டு வந்துடுங்க. அடுத்து ஷோல்டர்கிட்ட கட் பண்ணிடுவோம். இப்போ இங்கேருந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடம் வரப்போ நம்ம என்ன பண்ணணும், மெயினாக ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணின்னு இருக்குங்க. பேக் பார்ட்டில் எப்பயும் நான் கட் பண்ணும் பொழுது நான் அரை இன்ச் கம்மி பண்ணி தான் கட் பண்ணுவேன். இதே போல் கம்மி பண்ணி கட் பண்ணிக்கிங்க. குறைச்சி கட் பண்ணிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த டாட் வந்து மீடியமாக பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் டாட் வந்து அதிகமாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான். அடுத்து ஒரு சிசர் கட்டு கொடுத்துக்கலாம் அடியில் மடிச்சடிக்க. இப்போ ஆம்கோல் வளைவு கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பேக் பார்ட்டு வேலை நமக்கு முடிஞ்சுது. இவத்த ஒரு சிசர் கட்டு கொடுத்துக்கிறேன். அந்த ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு விட்டாங்களே, இவத்த ஒரு சிசர் கட் கொடுத்துக்குவோம். அடுத்து இந்த ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு ஒரு சிசர் கட் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த ஆம்கோல் வளைவு எத்தனை இன்ச் வருதுன்னு பார்க்கணும். எனக்கு சரியாக இவங்களுக்கு இந்த ஆம்கோல் ரவுண்ட் சுற்றளவு ஏழரை இன்ச் வந்துச்சு. இப்போ சரியாக எனக்கு ஏழரை இன்ச் வருது. நீங்கள் கட் பண்ணும் பொழுது ஆம்கோல் வந்து பெருசாக கட் பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கம்மியாக கட் பண்ணிட்டா கூட உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் மறுபடி கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் ரெண்டாக மடிச்சிட்டேன். ரெண்டாக மடிச்சுட்டு கை கட் பண்ணுறதுக்கு மறுபடியும் ஒரு மடிப்பு இதே போல் இப்படி மடிச்சிக்கிங்க. இதே போல் மடிச்சுட்டு இப்போ எனக்கு வந்து கிராஸ் வந்து கையில் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் நான் ஸ்கேலில் இதே போல் கோடு போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா கை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிராஸ் இல்லாமல் இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு அரை இன்ச் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடியில் கிராஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு அரை இன்ச் அளவு வச்சு இப்படி கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ நான் அடியில் மடிச்சடிக்கிறதுக்கு ஒரு ஸ்கேல் அளவு வச்சுக்கிறேன். ஒரு ஸ்கேல் அளவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை இன்ச் பக்கம் வரும். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மறுபடியும் ஒரு மடிப்பு மடிப்போம். அதனால தான் ஒரு ஸ்கேல் அளவு நீங்கள் மடிக்க கை கையில் அளவு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். அடுத்து கையோடைய உயரம் வந்து சரியாக அஞ்சு இன்ச் வருது. அஞ்சு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக ஒரு கால் இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு இதே போல் போட்டுக்குங்க. இதே போல் போட்டுட்டு இப்போ நம்ம எத்தனை இன்ச் வந்து அளவு குறைக்கலாம் அப்படின்னா அந்த சைடில் வந்து மூணு இன்ச் நான் குறைச்சிக்கிறேன். நீங்கள் மூணு இன்ச் கம்மி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக வரும். இதே ரொம்ப கு கை வந்து குட்டை கை நாலு இன்ச்செலாம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டரை கம்மி பண்ணிக்கலாம். அஞ்சு வரும்பொழுது நம்ம மூணு இன்ச் குறைச்சிக்கலாம். மூணு இன்ச் கம்மி பண்ணி இப்படி இதே போல் ஒரு மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து எனக்கு கையில் சரியாக அந்த பேக் பார்ட்டில் சுற்றளவு பார்த்தீங்களா ஏழரை வந்துச்சு. அப்போ ஏழரைக்கு நேராக ஒரு மார்க் பண்ணணும். ஏழரை இன்ச்சிலிருந்து ஒரு ஒன்றரை இன்ச் தையலுக்கு அடுத்து மார்க் பண்ணணும். சரியாக ஒன்றரை இன்ச் இருக்குது. எனக்கு இப்போ ஜாயிண்ட் கொடுக்க தேவையில்லை, கச்சிதமாக இருக்குது ஒன்றரை இன்ச். கையுடைய சுற்றளவு எனக்கு அஞ்சரை இன்ச் இருக்குது. அப்போ அஞ்சரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக இங்கேயும் அதே போல் ஒரு ஒன்றரை இன்ச் அளவு வச்சுக்கலாம். ஒன்றரை இன்ச் அளவு வச்சுட்டு இப்போ இதிலிருந்து நம்ம மார்க் பண்ணணும். அடுத்த அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதே போல் இப்படி கோடு போட்டுக்குங்க. இதே போல் கோடு போட்டுட்டு இங்கே மேலே வந்து நம்ம ஒரு ஒன்றரை இன்ச் சரியாக நீங்கள் மேலே கை மேலே வந்து ஒன்றரை இன்ச் அளவு வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேலால் இப்படி கோடு போட்டுக்குங்க. இப்படி ஸ்கேலால் கோடு போட்டுட்டு இப்போ இதிலேருந்து எத்தனை இன்ச்சு வருதுன்னு பாருங்கள். இதிலேருந்து எனக்கு சரியாக வந்து ஆறு இன்ச் வருது. ஆறில் பாதி மூணு இன்ச்சில் மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் ஒரு அரை அரை இன்ச் வர அளவுக்கு இதே போல் டிக் பண்ணிக்கிங்க. டிக் பண்ணிவிட்டு இது குடஞ்சி கட் பண்ண இது மேலே இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ ஒன்றரை இன்ச்சு நமக்கு தையலுக்கு எக்ஸ்ட்ரா நான் கிளாத்து விட்டுட்டேன். இப்போ ஏழரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியாச்சு. அதுக்கு அந்தாண்ட ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு அளவு விட்டுட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். அடியோட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு சிசர் கட்டு கொடுத்துக்கிறேன். இங்கேயும் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு எப்பயுமே வந்து நம்ம குடஞ்சி கட் பண்ணும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒன்றரை இன்ச்சு வந்து சிசர் கட்டு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதிலிருந்து தான் வந்து நம்ம குடஞ்சி கட் பண்ணணும். பாருங்க, இங்கே சிசர் கட் கொடுத்துருக்கோம்ல, அதிலிருந்து இப்போ குடஞ்சி கட் பண்ணிக்கிறேன் அரை இன்ச். அவ்வளோதான், கையோடைய வேலை முடிஞ்சுது. ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான முறை தான் உங்களுக்கு. இங்கேயும் ஒரு சிசர் கட் கொடுத்துக்கிறேன். அடுத்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டு கட் பண்ணிடுவோம். இப்போ நம்ம சேனல்லே பார்த்திங்கன்னா கிராஸ் கட்டிங் வீடியோ உங்களுக்கு தெளிவாக நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நேர் கட்டிங் தான் வந்து. இப்போ ஸ்கேலால் இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இதே போல் கோடு போட்டுட்டு இப்போ அப்படியே பேக் பார்ட் எடுத்து நேராக வச்சுக்கிறேன். இப்போ கிராஸ் கட்டிங் கிடையாது, இப்போ நேர் கட்டிங் அப்படிங்கிறனால இதே போல் இப்படி வச்சுக்கிங்க.
கிராஸ் கட்டிங் வீடியோ வேணாலும் நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ இங்கே ஒரு மார்க் பண்ணிவிட்டு இதுலேயும் இதே போல் மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டருக்கு நேராகவும் கொஞ்சம் கொஞ்சம் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ ஆம்கோல் வளைவும் இதே போல் எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு இப்போ இந்த இடம் வரும்பொழுது நான் வந்து ஒரு அரை இன்ச்சு கிராஸாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த கிராஸ் வர வேண்டாம், அப்படி நேராக வரணும் பாருங்கள். இப்படி வந்துடுங்க. எதுக்கு இப்படி நேராக வர சொல்கிறேன்னா, நம்ம டாட் பிடிப்போம். ஃப்ரண்ட் பார்ட்டில் டாட் பிடிக்கும் பொழுது நமக்கு துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவை, அதனால தான். இப்போ இதை எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ இங்கே மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, முன்கழுத்து. அடுத்து முன்கழுத்து அளவு சரியாக வந்து இப்போ ஷோல்டர் பிடிச்சதுலேருந்து நான் அஞ்சரை இன்ச் வச்சுக்கிறேன். இவங்களுக்கு வந்து முன்கழுத்துடைய இறக்கம் சரியாக அஞ்சரை இன்ச் வருது. நான் அஞ்சரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மேலே ஒரு மார்க்கு, அஞ்சரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிட்டு மேலே ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நான் கட் பண்ணும் பொழுது அந்த மேல் கோட்டோட கட் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்கேலால் இப்படி பாஸ் ஷேப்பில் வரைஞ்சிக்கலாம். இதே போல் இப்படி வரைஞ்சிட்டு மேல் கோட்டோட இப்போ ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கலாம். பாருங்கள், இங்கேருந்து அப்படியே ரவுண்டாக இந்த ஷேப்பில் இப்படி வரைஞ்சிக்கிங்க. இப்போ நீங்கள் கட் பண்ணும் பொழுது இங்கேருந்து தள்ளி வரக்கூடாது. அந்த ரெண்டே கால் இன்ச்சிலிருந்து வர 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 கீழே வந்துடணும். மேலேருந்தே நீங்கள் கட் பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா ஷோல்டர் வந்து அகண்டுவிடும். அதனால தான் இப்போ ஷோல்டர் பிடிச்சதுலேருந்து ஃப்ரண்ட் பார்ட்டுக்கும் இந்த மெயின் டாட்லேருந்து அளவெடுக்கும்ல, எனக்கு சரியாக பதினோரு இன்ச் அவங்களுக்கு அளவு வருது. அப்போ பதினோரு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக ஒரு மார்க் பண்ணிடுவேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு இதே போல் கோடு போட்டுட்டு இப்போ எத்தனை இன்ச் வந்து நம்ம சேஃபுக்காக குறைக்கிறோம் அப்படின்னா நான் ரெண்டு இன்ச் கம்மி பண்ணிக்கிறேன். இங்கேருந்து சரியாக நான் ரெண்டு இன்ச் கம்மி பண்ணிக்கிறேன். ஏன்னா இவங்க கப் ஷேப் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஷார்ப்பாக கேட்டதுனால நான் ரெண்டு இன்ச் கம்மி பண்ணிக்கிறேன். இல்லை வந்து மீடியமாக போதும் அப்படின்னா அந்த கிராஸ் வந்து உங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு கம்மி பண்ணாவே போதும். இப்போ ரெண்டு பக்கமே வந்து ரெண்டு ரெண்டு இன்ச் வந்து கம்மி பண்ணிவிட்டு இப்படி சேஃப் கொடுத்துக்கிறேன். இப்படி ரெண்டு இன்ச்சு நீங்கள் கம்மி பண்ணி கட் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த ஃப்ரண்ட் பார்ட்லாம் வந்து சைடில் சுருக்கங்கிறது வரவே வராது. நீங்கள் ஒரு இன்ச்செலாம் வச்சு கம்மி பண்ணி கட் பண்ணுனீங்க அப்படின்னா அந்த மடிப்பு மடிப்பாக வந்து சைடில் இருக்கும். அதனால தான். இப்போ தையலுக்கு கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சில் இப்படி கா காஜா பட்டன் பட்டிக்கு இப்படி தையலுக்காக ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து நான் ரெண்டரை இன்ச் அளவு வச்சுக்கிறேன். ரெண்டரைக்கு ரெண்டரை சரியாக வச்சுக்கிறேன். மறுபடியும் ஒரு ரெண்டரை அளவு வச்சுட்டு இப்போ இதிலிருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா தையலுக்கு கால் இன்ச் போயிடும். தையலுக்கு கால் இன்ச் போனதுலேருந்து சரியாக ஒரு ரெண்டரை, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் ஒரு மூணு இன்ச் அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். தையலுக்கு சேர்த்து மூணு இன்ச் அளவு வச்சா டாட்டுடைய உயரம் கரெக்டாக இருக்கும், மெயின் டாட்டுடைய உயரம்.
இப்போ மெயினாக வந்து இந்த வளைவு மெயினாக நமக்கு வேணும். இப்போ இதிலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு, ஏன்னா நம்ம குடஞ்சி கட் பண்ணணும். ஃப்ரண்ட்டு பார்ட்டை பொறுத்த வரைக்கும் குடஞ்சி கட் பண்ணணும். குடஞ்சி கட் பண்ணாத விட்டால் நமக்கு சுருக்கங்கிறது கண்டிப்பாக வரும். இப்போ இங்கேருந்து நான் ஒரு அரை இன்ச் குடஞ்சி கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா பேக் பார்ட்டில் நம்மளை குடஞ்சி கட் பண்ணல, ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம இதே போல் குடஞ்சி கட் பண்ணிக்கணும். அடுத்து இந்த டாட் அளவு பார்த்துடலாம். இப்போ எனக்கு சரியாக எத்தனை இன்ச் வருது? நாலு வருது. நாலில் பாதி ரெண்டு இன்ச் அளவு வச்சுக்கிறேன். ரெண்டு இன்ச் அளவு வச்சுட்டு இதிலேருந்து ஒரு மூணு இன்ச் அளவு வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இதிலேருந்து ஒரு மூணு இன்ச்சில் மார்க் பண்ணிக்குவோம். இப்போ இந்த ஆம்கோல் டாட் பிடிக்கிறப்ப அந்த கீழ் மெயின் டாட் தெரியுது பார்த்திங்களா? அந்த மெயின் டாட்டை வந்து பார்க்குற மாதிரி அந்த ஷேப்பில் கொண்டு வாங்க. இப்படி வரணும். அப்போ தான் உங்களுக்கு கப் ஷேப் வந்து ஷார்ப்பாக நல்லாயிருக்கும். முன்னாடி இந்த இடைவெளி கேப் வந்து உங்களுக்கு ஒன்றரை ஒன்றரை இன்ச் விட்டுருங்க. ரொம்ப நெருக்கி டாட் வரக்கூடாது. இங்கே எல்லாமே இந்த சைடில் அப்படி ஒன்றரை ஒன்றரை இன்ச் வரணும் அந்த கேப் இடைவேளை. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணிவிட்டு அடுத்து ஷோல்டர் அளவு இங்கேயும் சேஃபாக அப்படி கட் பண்ணி எடுத்துங்க. இதே போல் முப்பத்தெட்டு இன்ச் பாடி சுற்றளவு ப்ளவுஸ் உங்கள்கிட்ட வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதே போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் உங்களுக்கு நாற்பது நாற்பத்தி ரெண்டு இதே போல் சைஸ் உள்ளது உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இப்போ குடஞ்சி கட் பண்ணணும். ரெண்டாவது கோடு தெரியுதுங்களா? அதோட இப்படி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான். இப்படி கட் பண்ணிவிட்டு இப்போ இங்கே தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு சிசர் கட்டு கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஃப்ரண்ட் பார்ட் வேலை நமக்கு முடிஞ்சது. இப்போ அடுத்து பட்டியோட அளவு. இப்போ பட்டியோட அளவு எனக்கு இந்த பக்கமும் ரெண்டு இன்ச் வருது, இந்த சைடும் வந்து ரெண்டு இன்ச் வருது பட்டியோட உயரம். இப்போ எனக்கு வந்து துணி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நான் ரெண்டாக மடிச்சுக்கிறேன். ரெண்டு சைடுமே பட்டிக்கு வந்து பிளாக் கலர் துணியே வர மாதிரி, உள்பட்டிக்கு வேறு கலர் கொடுக்காம இதே போல் இப்படி நான் மடிச்சுக்கிறேன். இப்போ இதே போல் மடிச்சுட்டு பட்டியோட நம்ம அகலம் எப்படி அளவு பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ எனக்கு சரியாக வந்து பதினோரு இன்ச் பக்கம் வருது. அப்போ பதினோரு இன்ச் வந்துச்சு அப்படின்னா பத்தரை பத்து இன்ச்சு கூட நம்ம வச்சுக்கலாம். துணி உங்களுக்கு கம்மியாக இருக்கிற பட்சத்தில், ஏன்னா டாட் பிடிக்கிறப்ப குறையும். இப்போ நான் ஒரு பத்து சரியாக ஒரு பத்தரை இன்ச் அளவு வச்சுக்கிறேன். பத்தரை இன்ச் அகலம் வச்சு இப்போ கட் பண்ணிக்கிறேன். நேராக அப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கிராஸ் இல்லாத கட் பண்ணணும். கிராஸ் இல்லாமல் நான் அப்படி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கிராஸ் இல்லாமல் அப்படி கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் இப்போ ஒரு ஸ்கேல் அளவு மடிச்சடிக்க இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து அடியில் பட்டி துணி வந்து பட்டி கிளாத் வந்து சுருங்காமல் இருக்கணும், கொஞ்சம் திக்னஸாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றரை இன்ச் அடியில் மடிச்சடிக்க அளவு வைக்கலாம் தாராளமாக. அதிலிருந்து ஒரு ரெண்டு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்காக ஒரு கால் இன்ச். இங்கேயும் அதே போல் தான் ஒரு ரெண்டு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்குவோம். தையலுக்காக ஒரு கால் இன்ச் பக்கம் விட்டுக்கலாம். விட்டுட்டு இப்போ ஃப்ரண்ட்டு பார்ட்டில் இங்கேருந்து நான் எத்தனை இன்ச் வச்சுருக்கேன் அப்படின்னா தையலுக்கும் விட்டது போக சரியாக எனக்கு ஒரு மூணு இன்ச் அளவு வருது. அப்போ அந்த மூணு இன்ச் அளவு இந்த பக்கமாக வச்சுக்குவோம். இங்கேருந்து ஒரு மூணு இன்ச் மூணு இன்ச் அளவு வச்சுட்டு அதிலிருந்து ஒரு இன்ச் சேஃபுக்காக நம்ம குறைக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த வளைவு வரும். இங்கேருந்து ஒரு இன்ச் கம்மி பண்ணிவிட்டு இப்போ சேஃப் கொடுத்துக்கலாம். இப்படி நம்ம கட் பண்ணினா தான் இதே போல் பட்டி இப்படி வளைவு கொடுத்து நல்லா இப்படி சேஃப் கொடுத்து கட் பண்ணும் பொழுது அந்த ஃப்ரண்ட்டு பார்ட்டில் வச்சு இணைக்கும் பொழுது உங்களுக்கு கப் ஷேப் வந்து முன்னாடி ஷார்ப்பாக நல்லாயிருக்கும் பார்க்க. அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். முன்னாடி கொஞ்சம் இதே போல் சிசர் கட் கொடுத்துக்குங்க. ஏன்னா முன் பக்கமாக வச்சு தைக்கிறதுக்காக அடையாளத்துக்காக இதே போல் சிசர் கட் கொடுத்துக்குங்க. இப்போ பட்டி கிளாத்தும் கட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம நெக்கு நெக்குக்கு வந்து எப்பயுமே நம்ம கிராஸ் பீஸில் தான் நம்ம கட் பண்ணணும். எப்பயும் நீங்கள் கட் பண்ணும் பொழுது துணி அப்படி இழுத்து பாருங்கள், எந்த பக்கம் கிராஸ் வருது, எப்படி நீண்டு கொடுக்குதுன்னு மட்டும் பாருங்கள். நெடுக்கில் கட் பண்ணுனீங்க அப்படின்னா நம்ம க நெக்கு தைக்கும் பொழுது சுருக்கம் நிறையா வரும். அதனால தான் அப்படி கிராஸில் கட் பண்ணிக்கணும். நீங்கள் கிராஸில் கட் கட் பண்ணும் பொழுது சரியாக வந்து அகலம் ஒரு இன்ச்சு அளவு வைங்க போதும். நீங்கள் ஒன்றரை ரெண்டுலாம் வச்சிட்டிங்கன்னா உள்ளே நம்ம தைச்சி பெ பிரட்டும் பொழுது பிசுறு நிறையா வரும். அதனால தான் ஒரு இன்ச் அகலம் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதே போல் நம்ம கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம காஜா பட்டன் பட்டிக்கு இதே வந்து நம்ம கொக்கி வி பட்டிக்கு தான் கட் பண்ணும் பொழுது நீங்கள் எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு தெளிவாக சொல்லி கொடுத்துட்றேன். இப்போ நம்ம கொக்கி கொக்கி கட்டுற பக்கம் வந்து நம்ம கட் பண்ணும் பொழுது சரியாக நீங்கள் ரெண்டு இன்ச் அளவு வச்சுக்கிங்க போதும், சரியாக இருக்கும். இப்படி நீங்கள் மடிக்கும் பொழுது உங்களுக்கு கச்சிதமாக வந்துடும். இது வந்து கொக்கி கட்டுவோம்ல அந்த பக்கம் வச்சுக்கிங்க இந்த துணியை. இதே வந்து நம்ம வி பட்டி தைக்கிறோம்ல மாற்ற இடத்துல எத்தனை இன்ச் வைக்கணும் அப்படின்னா அகலம் வந்து சரியாக நீங்கள் நாலு இன்ச்சு வைங்க. நாலு இன்ச்சு வச்சாதான் உங்களுக்கு திக்னஸ் கிடைக்கும் துணி வந்து.
இப்போ பாருங்களேன், இப்படி மடிக்கி இப்போ மடிச்சிக்கிங்க. இப்படி மடித்து ஜாயின் பண்ணிவிட்டு மறுபடியும் இப்படி ஒரு மடிப்பு மடித்து நீங்கள் வி பட்டி தைக்கும் பொழுது அவங்க எத்தனை டைம் வந்து கொக்கி போட்டு இழுத்தாலும் அவங்களுக்கு வந்து துணி கிழியாமல் இருக்கும். அதனால தான் கொஞ்சம் திக்னஸாக கொடுத்துக்கணும். அப்படி உங்களுக்கு மெயின் கிளாத் பத்தலைனா கூட உள்ளுக்கு வேறு கிளாத் வச்சு கூட எப்பயுமே தி திக்னஸாக வச்சு தைங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ
உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.